Welcome to two K Mom's Kitchen. நம்ம வீட்டில் தீபாவளிக்காக பலகாரம் செஞ்சுட்டே இருக்கோம். அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை தான் பண்ணோம். சோமாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன் ஆளாக்கு வந்து இந்த பொட்டுக்கடலை எடுத்துக்கிட்டேன். அவனை எடுத்து போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி ஒன்றும் பாதியமாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கடுத்து அதே கிளாஸில் ஒன் கிளாஸ் ஆஃப் சுகரும் எடுத்து நல்லா அதை பவுடர் சுகரை அரைச்சிருக்கோம்ல, அந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. கூடவே ஏலக்காவும் சேர்த்தாச்சு நல்லா வாசனைக்காக. அப்படியே ரவையும் எடுத்து பக்கத்தில் வைங்க. அதுக்கும் முன்னாடி இந்த தேங்காய் இருக்குல்ல, இவன் தான் சூப்பர்வான செம்மையான டேஸ்ட். அப்படியே வாயில் அப்படி சூ பண்ணும்போது சூப்பராக இருக்கும். அதாவது தேங்காவை நல்லா சில்லு சில்லாக கட் பண்ணி எடுத்துட்டு அதை அப்படியே போட்டு மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்து ஓரமாக வச்சுருங்க. இப்போது ஒரு ஒன் ஸ்பூன் ஆஃப் கீ எடுத்து ஊற்றிக்கோங்க பேனில். அப்படியே இந்த ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டால் போதும். ரவையை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து அவனையும் அதே கலவையில் கொட்டிக்கோங்க. அடுத்து திருப்பியும் கொஞ்சம் கீ போட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த கோகோனட்டை எடுத்து உள்ளே போட்டு நல்லா அப்படியே என்ன சொல்கிறது, ரொம்ப ப்ரௌனாகவும் ஆகாமல் அதோட ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா ட்ரை ஆகிற மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அது வறுத்து எடுக்கிறதுக்குள்ளே அப்புறம் சூப்பரான ஆரோமா வீடு ஃபுல்லாக பரவிட்டுருக்கும். அந்த அளவுக்கு அழகாக வறுத்து எடுத்துக்கோங்க. தீயை மட்டும் விட்டுறாதீங்க, கூடவே நின்றுட்டுருங்க, அழகாக கிண்டிகிட்டே இருங்க. இந்த மாதிரி அழகாக வந்த பின்னாடி அவனையும் எடுத்து அதே கலவை உள்ள கொட்டிடுங்க. அச்சிச்சோ சூடாக இருக்கே அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. அழகாக அதை மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. எண்ணெயில் தானே இறக்க போகிறோம், அதே சூட்டில் தானே. சரி ஓகே, அகெயின் இன்னும் கொஞ்சமாக வந்து கீ சேர்த்துட்டு நல்லா ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆஃப் கேஷ்யூஸ் எடுத்து போட்டு அவனையும் நல்லா அழகாக வறுத்து எடுத்துருங்க. பொன் முருவலாக வறுத்து எடுத்துருங்க. அதுதான் அது நல்லா கருக்கு முறுக்குன்னு இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ நம்ம மாவை ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது என்ன மாவுனா வந்து ஒன் கேஜ் ஆஃப் மைதா இருக்குல்ல, மைதாவில் கொஞ்சமாக எள்ளு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சி தான். ஸோ அதுக்கு பெரிய அளவுக்கு எதுவும் எக்ஸ்பிளனேஷன் தேவைப்படாது. அழகாக இதே மாதிரி சப்பாத்தி மாதிரி உருட்டிட்டு அவனுக்கு நடுவில் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை ஒரு வாய் எடுத்து வாயில் போட்டுருங்க. அதுக்கப்புறமா எடுத்து இந்த பேக்குள்ளே போட்டு அவனை அப்படியே சீல் பண்ணிவிடுங்க. சிலர் வீட்டில் இதுக்கான அந்த அச்சு இருக்கும், எங்கள் வீட்லேயும் இருக்குது. ஆனால் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது, நமக்கு கொஞ்சம் பெத்த சைஸில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணி இதுதான் ஃபர்ஸ்ட் இது பண்ணோம். ரெண்டாவது அடுத்தடுத்து வர வர வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு. ஆ வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெய் வந்து ரொம்ப காய விட்டு அப்படிலாம் போட்டுறாதீங்க, கொஞ்சம் மீடியம்லேயே வச்சு வருங்க. ஏன்னா வெளியில் இருக்கிறதெல்லாம் நல்லா கிறிஸ்பாயிட்டு உள்ளே இருக்கிறது வச்சுக்க வச்சுக்கினே இருக்கும். ஸோ அது ஒரு டூ டேஸ்லேயே வந்து கிறிஸ்பினஸ்லாம் போயிட்டு ரொம்ப வச்சுக்க வச்சுக்கின்னு ஆகிடும். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அழகாக பொண்ணு வரவலாக வறுத்து எடுத்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் வீட்டில் இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது என்னோடய ஃப்யூச்சருக்காகவும் நான் எடுத்து வச்சுக்கிறேன். இது என்னோடய ஃபர்ஸ்ட் ரெசிபி, எங்கள் அம்மா கற்றுக் கொடுத்து என்னோடய ஃபோர் இயர்ஸ் மேரேஜ் லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.